நாளா?
மாமா தூக்கி வச்சாச்சு.
ஆமா மாமா தூக்கி வச்சாச்சியா?
தூக்கி போட்டாச்சு. பாஞ்சாவது நாள் நடப்பு, பதினாறாவது நாள் காரி வச்சிடலாமா?
நடப்பு. டேய் இவரா
ஆ
ஒரு மாசம் வைக்கலான்ற
இரு இரு வா சொல்லிட்டு போ.
பாஞ்சு பாஞ்சு பதினாறு வேணாம், ஒரு மாசம் வைக்கலாம்.
ஏய் கவனம் டேய், இரு இங்க வா. எங்க எங்க ஆ நீ பண்றது அந்த மாரி சொல்லு.
ஆமா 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 ஆமா. ஏமா சொல்லுப்பா சொல்லுப்பா, கோபப்படாதப்பா ஓனர.
பாஞ்சாவது நாள் நடப்பு, பதினாறாவது நாள் காரி வைக்கலாம்.
அதெல்லாம் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
வேற
ஏன்னா
நான் சொல்ற மாதிரி தான் வைக்கணும்.
பெரிய
எப்படி?
சொல்லுப்பா சொல்லுப்பா.
சாவு ரொம்ப நாள் வைக்கலான்றியா?
பெரிய சாவு ஒரு நூறு நூத்தி அஞ்சாவது நாள் வைக்கலாம்.
ஏய்,
ஏம்பா பெரு பெருசாவுவா தீட்டுப்பா தீட்டு.
ஒரு காரி எத்தனை பேர் படிப்பாங்களோ, எத்தனை பேர்?
சின்ன தீட்டாண்டா சின்ன தீட்டு,
ஆ
ஐயோ
பெரிய நடுத்தர தீட்டாண்டா நடுத்தர தீட்டு.
ஐயோ
இது பெரிய சாவு இல்லையா?
அதனால
நூத்தி பதினாவது நாள் வச்சிடலாம்.
ஐயோ,
நூத்தி பஞ்சாவது நாள் சரி எப்படியா ஒண்ணு வச்சுக்கலாம்.
ஆ
அந்த நடப்பு அன்னைக்கு கூத்து வைக்கணும்.
கர்ண மச்சம் வச்சிடலாம்.
கர்ண மோசமா அதெல்லாம் பழைய காலம்பா.
ஆ
கர்ண கர்ண மோசம் வேணாம்.
நல்ல நாடகம் பண்ணியே சொல்லு
ஆ
இப்ப அருமையான ஒரு நாடு
சொல்லு, நல்ல நாடகம் சொல்லு.
என்ன நாடகம்பா?
டிராமா டிராமா டிராமாவா
டேய் நீ சொல்லு.
சொல்லாத வச்சா எப்படி?
டிராமா வைங்கப்பா. ஆமா என்ன நாடகம்?
திருப்பனங்காடு ஆனந்தி நாடகம் பண்ற வச்சிடலாமா?
ஏப்பா ஏப்பா, அதுல லேடிஸ் இருக்குதுங்களா?
லேடிஸா
ஏமா நாலு பேர் இருக்கிறாங்கப்பா.
நாலு நாலு பேர் இருக்கிறாங்க.
நாலு என்று மூணு பேர் வந்து
சண்டே வரும். நோ விஜயண்ணா, சண்டே ஒரு பாட்டி வச்சிருந்தா வைக்கணும் எனக்கு.
ஆ டேய் பாட்டு வச்சாலும் முடியாது.
சண்டே வரும் உனக்கு எனக்கு.
இல்லைன்னா
பாட்டு
ஆமா
ஏய் எந்த கச்சேரி நடக்கலாம்?
டேய் டேய் ஆமா ஆ போனா ஐயோ ஐயோ ஆமா வேணாம் வேணாம் அது வேணாம்,
எந்த கச்சேரி நடக்கலாம்?
நாலு பேர் வர்றாங்களா?
டிராமா வேணாம்.
ஏமா அது இல்லைன்னா நான் ஒரு நாடகம் சொல்றேன்பா.
எந்த கச்சேரி நடக்கலாம்?
இருமா
டேய் எந்த கச்சேரி நடக்கலாம்?
சொல்றேன் டக்குன்னு.
இருமா, ஏன்பா கோவப்படுற?
ஆ வேற டேய் நாடகம்லாம் வேணாடா.
அந்த நாடகம் பண்றானா இல்ல அமுதா நாடகம் பண்ற வச்சிடலாம்பா.
டேய் இதெல்லாம் சொல்றேன் மாமா, அதெல்லாம் வேணாம். பசங்களாம் ஆசைப்படுறானுங்க, அதனால ரிக்கார்ட் டான்ஸ் வச்சு விட்டுருவான். தனலட்சுமி ரிக்கார்ட் டான்ஸ் குழுவினர்கள் உன் ரெண்டாவது பொண்ணு பாட்டு ஜிங் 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 ஜிங்.
டேய் நாலு வச்சாச்சு.
ஆமா முடிஞ்சு பாசு.
முடிஞ்சு பாசு மாணவன் இப்ப ராஜா வந்து போடணும்பா.
ஆ
எல்லாம் வாங்க எல்லாம் வாங்க. டேய் உனக்கு எவ்வளவு தரணும்?
தொண்ணூத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு
சார் நான் எத்தனை இளநீர்
அது வரைக்கும் எனக்கு.
டேய் நான் எத்தனை இளநீர் கொண்டாடுறா? உனக்கு பேசுறா.
ஏய் சத்தமா சொல்றேன் உங்க
பத்து இளநீர் தரேன். யாருக்கு தர்றா?
உனக்கு தான்
மாலை போடுங்கிற தப்பு தப்பா பேசக்கூடாது. போ.
முட்டி ஓடி தண்டி வர கூடாது நீ.
சரி, வேலை முடிஞ்சுதா?
ஆமாமா,
மாணவள்
ராஜா போல வாங்க.
வா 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 வா.
மாமாவை அரச மரியாதையோடு எடுத்து அடைக்கலம் செய்து விட்டீர்களா?
பிரபாதமா தூக்கி போட்டுங்க.
எவ்வளவு ஆச்சு?
எவ்வளோ ஆச்சு எவ்வளோ ஆச்சு எவ்வளோ ஆச்சுன்னா அப்புறம் அவ்வளோ ஆச்சுன்றான்.
ம்
மகாராஜா வேலை செய்து மொத்த பேர் வராங்க.
என்ன? ஆ சரி ஆகட்டும்பா.
ரெடியா கையில் வச்சுக்க. மா மா இருறா மாலாச்சூரி எங்கடா போனார் வேலையா?
மகாராஜா வேலண்ணா
முதல்ல அவரு கொடுக்கட்டும்.
நோ வேலண்ணா வேணா, சம்பளம் வாங்கி போன வேணா.
சரி நீ வாடா.
மகாராஜா நான் தான் மாமா கொல்லி போட்டேன்.
ஆ உனக்கு எவ்வளோப்பா சேரணும்?
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துங்க போதும்.
அது என்ன ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி?
ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க போதும் போதும்.
சரி போதுமா? டேய் பிடி நல்லா ரெடியா நில்லு.
ஐயா ஆ ஸ்டடியா நிக்கிறேன்.
ஆ மாமாவுக்கு கொல்லி போட்டான் நீதான்.
ஆமா
சரி நாங்க செய்ய வேண்டிய வேலையை நீ செஞ்சுட்டு இருக்கிற.
ஆமா.
சரி வாங்கிக்க.
ஐயோ போதும் போதும், எனக்கு இது போதும்.
நீ என்னடா செய்த? உடையாரா நீ? உடையா என்னடா செய்த? மூணு பானை எடுத்துக்கின்னு வந்த. என்னென்ன செட்டி எடுத்தாந்த? ஆ குடம் உடைக்கு ஒண்ணு, அப்புறம்
எதுக்கோ மூணு எத்தான் தானே.
பால் குடம் ஒண்ணு. எத்தனை எடுத்தாந்த? பால் குடம் ஒண்ணு, குடம் உடைக்கிறது ஒண்ணு, கொல் சட்டி ஒண்ணு. ஆக இந்த மூணும் கொண்டாந்த உனக்கு எவ்வளவு சேரணும்?
மூணு லட்சம் ரூபாய்.
இந்த பாவி இந்த மூணு பானி கடை, அதை உடஞ்சி பானி கடை மூணு லட்சம்.
ஒரு பானை மூணு லட்சம் ரூபாய் போ.
ஐயோ
டேய் டேய் உடையார் பசங்களா.
டேய் இங்க வா, இங்க வா தரேன்.
டேய்
ஓட.
மகாராஜா வணக்கம் மகாராஜா.
ஆ நீ என்னப்பா, நீ யாரு?
மகாராஜா நான் பாட்டு பாட மகாராஜா.
ஆ
எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் கொடுத்தாலும் போதும்.
நாலரை லட்சம் போதுமா?
ஆமா, அது இல்லாத ஒரு கேஸ் கொடுத்துறேன், எனக்கு அதே போதும்.
ஏன்னா அந்த விட்டு விட்டு பாண்டி அவன் தானா நீ?
விட்டு விட்டு பாடுன
நீ தானா? எவ்வளவு தேவைப்படுது? நாலு லட்சமா?
எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் கொடுத்தா வேலை முடிஞ்சு போகுது.
ஓய் தள்ளுவாய் தள்ளுவாய், கால் எடு, கால் மாடுவாய்.
போட்டா போட்டா. நீ என்னப்பா செய்த?
பச்சாயிரம் நிமிஷத்துல இடம் காட்டுடா பாருங்க.
மகாராஜா நான் சங்கு சாமங்கலம் ஊதணுங்க.
அடே சாமகளை அடிச்சு சங்கு ஊதுன.
ஆமா
அதான் அந்த விட்டு விட்டு சங்கு ஊதணும் நீ தானா?
ஆமா, ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய் கொடுங்க போதும்.
உனக்கு எவ்வளவு? சரி ஆறு லட்சமா வாங்கிக்க. ஓடு போடுறான்.
மகாராஜா அமட்ட மகாராஜா இரு இரு.
நீ என்னப்பா செய்த? யார் அமட்ட? யாரு ராஜா அம்ட்டனா?
ஐயோ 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 அச்சி வாயில போட்டுக்கிறியா?
டேய் ராஜா அம்ட்டனா நீ அம்ட்டனா?
நான் அமட்டு பையன் மகாராஜா.
ஆ வா.
ஐயா எல்லாருக்கும் நான் தாங்க பண்ணேன்.
ஏய் என்ன பண்ண இப்படின்னா எனக்கு தெரியலையா?
எல்லாருக்குமே அது என்ன பண்ண விளக்கம் பண்ணா?
சரி உனக்கு எவ்வளவு சவரம் பண்ணியா?
ஆமாங்க, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடு போதும்.
எவ்வளவு தேடுறோம் உனக்கு? ரெண்டாயிரத்தி.
ஐநூறு.
நீ பண்ணதுக்கா?
ஆமாங்க
என்னடா பார்த்தா மொத்தம் முடியா இருக்குது.
ஐயா, அவசரத்துலங்க பெரிய சாவு.
ஆ
நீ சாவு, எல்லாருக்கும் அருமையா பண்ணி விட்டுற.
போட.
மகாராஜா வண்ணா மகாராஜா
ஆ யார வண்ணா?
மகாராஜா வண்ணா புடவை போட்டு மகாராஜானே.
அதுக்கா அதுக்கு
அடே நடப்பாட போட்டேன்.
ஆமா,
ஆனந்தம் கோஷிக்கிறான்.
அதனால
அதுக்கு கூலி கொடுங்க மகாராஜா.
எவ்வளோடா?
மகாராஜா
எனக்கு அதுக்கு மேல எனக்கு எங்க அண்ணனை கொடுத்துருங்க மகாராஜா. இது வந்தாலும்
சரி போ.
மகாராஜா பத்திரம் பண்ற ஆயிரம் சொல்ல நீங்க எப்படி செய்யலாம்?
ஆ
ஆனந்தம் கோஷிக்கிறாராம்.
ஆ
நான் தானே வந்து பத்திரம் பண்றேன், நான் தானே அந்த வேலை செய்யறேன்.
நீ ஏன் பண்ண அந்த வேலை செஞ்சவன் யாரு?
சேர்ந்து யாரு? சண்முகா ஐயா.
உனக்கு எவ்வளோடா தேவை?
சேமகாலம் சொன்ன ஒருத்த ஊர நான் சங்கு கூட இருந்தோம்.
ஆமா,
அதை உட்கார டேய் வாடா. அவன் நல்ல பையன் ஒண்ணு சொல்றேன்னா
மகாராஜா எப்படின்னா
நீ என்னப்பா செய்த? ஆ
எப்படின்னா
என்னுடைய தம்பி
ஆ
என்னுடைய தம்பி
சங்கநாத ஊதனா, நான்
ஆ
சாமகாலம் சாமகாலம்
இல்ல இல்ல என் தம்பி சங்கநாத ஊதனா, நான் சாமுகோல் நிக்க வச்சு படகு வச்சு நிக்க வச்சு படகு வச்சு அடிச்சுங்க.
ஆ ஓஹோ பரவாயில்ல.
இவன் தான் அதுக்கு காரணத்தை முஷ மாட்டது. இவன் தான் பார்த்துட்டான்.
நான் தாங்க,
அங்க இருந்து சுத்தி எடுத்து மாறு நீ தானே?
நான் தான்.
அவன்
சரி, உனக்கு எவ்வளோப்பா கூலி?
எனக்கு ஒரு ரெண்டரை லட்சம் கொடுத்தா போதுங்க.
சரி போ, அனுப்புறோம் போ.
ஏடா மீதி ஆரம்பிச்சு சுட்டாருல.
டேய், உனக்கு என்ன சேரணும்? ஆனா நானும் பாக்குறேன், சொல்றவங்க எல்லாம் நீ தான் முன்னெடுத்து வேலை செய்த சொல்றாங்க.
மொத்த வேலையும் பார்த்து
மாமாவுக்கு டேய் இறுதி கடன் முடித்தது நீன்னு சொல்றாங்க. ஏண்டா டேய்
இரு கட்டின்னு வர.
எவ்வளோடா ஆச்சு?
மகாராஜா
துட்டுலாம் உசாரா ஐயா, கீவி இது உள்ள எவ்வளவு போட்டு வச்சுக்கிற
வண்டியில் போட்டு நீதி பேச மாமா தலையில் வச்சுக்கிறான்.
டேய் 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 கேக்குற கேள்விக்கு பதில்.
மகாராஜா ஆ
ஏண்டா யார் யாரோ செய்ய வேண்டிய வேலையை நீ ஏன் செய்த?
தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ஆகிக்குது இது வரைக்கும்.
இது வரைக்கும் ஆகிருக்கிறது.
தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் இருபத்தி மூணு ரூபாய் ஆகிக்குது.
தென்னை மரத்துல இருக்குது போய் புச்சேரியா?
சாரி, உனக்கு உனக்கு எவ்வளோடா சேரணும்?
தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் இருபத்தி மூணு ரூபாய். மகாராஜா எனக்கு ஒரே ஒரு பைசா வேணாம்
என்ன
மகாராஜா. இவங்களுக்கு குத்துது அது போதும், எனக்கு குத்தாலும் என்னால வாங்க முடியாது.
ஆ
ஆகையால் மகாராஜா ஆனந்தா அவர் கூட்டு எனக்கு பதில் அவர் குத்துரு.
இப்ப யாரா சொன்னியாடா? ஆ
ஐயா பத்து ரூபாய் தான் நானு வாங்குறது, நீ வந்து வாங்கிக்கோ.
யாரு டேய் யார பார்த்து சொல்ற?
அச்சா மூஞ்சிலாம் துருத்துட்டு மூஞ்சி அந்த மூடும்.
அப்படியே பூடும் ஜாகிரதை. யார கிட்ட மறிக்கிறா? ஏய் என்ன ராஜா கிட்ட மறிக்கிறியா?
எங்களுக்கு வேலைக்கெல்லாம்
யாரும் எழுந்து கூடாது.
ஜாகிரதை,
நான் எதுதான் சொல்லியா?
நரநடிவையும் ஜாகிரதை.
மகாராஜா நான் இங்கதான் யாரும் தெரியாது. என் பின்னால எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா?
சரி வர சொல்றா, வர சொல்றா.
நூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க. உசுக்கு விட்டா
நாய் மாதவன் அனைவருக்கும் தீர்ந்துதா?
எல்லாம் பைசன்.
அனைவரும் ஆண்டார்கள்.
இங்கிருந்து பீரால் கை விட்டா ஒரு மயிரா தான் வந்து
ராஜா பீரோல கை விட்டா
மொத்த குலாசாய் வாங்குது. கை விட்டா அந்த முடிய அதுவும் குறிக்காரன் வாங்கி மாட்டான்.
என்ன என்ன வருது?
நூறு நூறு ரூபாய், ஐம்பது ஐம்பது ரூபாய்.
காவலன் இன்றொரு நாள்
நீ போயிசுக்கிற வை.
என்னுடைய உயிர் என்று விடைத்து விட்டால் நாளைய தினத்திலே ஆயிரம் ஆயிரம் பீமன் வந்தாலும் இந்த துரியோதனை அசைத்து பார்க்க முடியாது. ஆதலால் இன்றொரு நாள் பிழைக்க ஒரு வழி மாதவன் இது நல்ல
ஐயா
ஒருத்தன் நீ சாக போற பாடுறா இன்னைக்கு பத்து பதினோரு மணிக்கு.
இது நல்ல விதிவாதம் வேதானார் விதித்த விதியே இதுவோ நல்ல. ஓ பரமசிவமே, இதுவும் என்னுடைய விதிவசம் தானோ?
மகாராஜா,
நான் பல நீதிகள் யாவும்
ஓடு.
தனில் ஓடிட்டேன்.
யாரு கட்டுறா? யார் கட்டுறது? வீட்டுல யாரும் கட்டலையா?
மகாராஜா, நீ இப்படியும் போற, எப்படி ஒன்னாலும் போற. ஏமா சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், கூச போடாத உட்காருங்கம்மா.
சைலண்ட். ஆ ஓகே தல.
வெடிகளாச்சா ஆரம்பிச்சிட்டீங்களா?
மாதவன்
மேல் கொஞ்சம் கடுப்பு ஓடு.
மகாராஜா
மாதவன், காகம் இந்த குருட்சேத்திர பூமியிலே கரைந்தாலும் கூட என்னுடைய எதிரி பீமன் வருகிறானோ என்று நான் கவிழ்ந்து படுத்துக் கொள்கிறேன்.
மகாராஜா கரைந்தாலும் கூட மகாராஜா ஆமா
என்ன?
எப்படியும் நான் தான் சாவடிக்கிற
கவிழ்ந்து படுத்துக்கிறீங்க
ஆமா,
திருப்பி போறியா?
மகாராஜா.
நான் இதோ இருக்கும் சேனைக்குள்ளாக செல்லலாம் என்று இருக்கிறேன்.
மொத்தம் சேர்த்து போய்க்குது பாரு.
சேனாயினால் நான் போகின்றான்.
இங்கே மடிந்து கிடக்கும் சேனைகள் அவைக்குள்ளே சென்று மறைந்தாலும் கூட
ஆமா, அப்ப கூட உயரமா தெரியுது மகாராஜா.
என்னுடைய உருவம்
பெருத்த உருவம்
ஆதலால் அல்லவோ என்னுடைய உருவம் தெரிகிறது. இந்த இடத்தில் தான் துரியன் இருக்கிறார் என்று அந்த பீமன் கண்டுபிடித்து என்னை கொன்று விடுவான்.
ஆமா ஐயா. ஆ மகாராஜா,
இதோ வார்த்தனையா அநேக மிருகங்கள் மாண்டிருக்கிறேன்.
இது உள்ள புகுந்து போங்க.
ஆனாயினுள் நான் போகுந்தாய் அரண்மனை போல் தோன்றுதையோ, அரண்மனை போல் தோன்றுதையோ.
சுட தண்ணி, ஹாட் வாட்டர்,
டீ கடைக்காரா, மகாராஜாக்கு பால் ஏத்தா.
மாதவன் ஆனைக்குள்ளாக புகுந்தாலும் கூட அது அரண்மனை போல்
ஆ தண்ணி, சுட தண்ணி,
தோணுங்க தோணுங்க.
வடை பச தண்ணி, வடை தண்ணி,
தெரிகிறதப்பா.
இதோ செத்து போய்க்கிறாங்களா இந்த பிணத்து உள்ள நோய்ஞ்சுப்பாங்க.
சுட தண்ணி.
ஆமாங்க,
சேனைக்குள் நான் புகுந்தாய் கெட்டவன் போல் ஆனேனையோ.
இப்படி போவாதீங்க. ஏய் ராஜா வந்து தூங்குற யாரவா யாரா வந்து பேசி நிக்கிறீங்க, வாங்க இங்க.
வா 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 மகாராஜா.
ஏ கம்நாட்டி முட்டிகிட்டு
எல்லாரும் இவனும் எல்லாரும் அதனால தான் இவனும் சொல்லுவாங்க.
முட்டையிட்டு நான் நடந்தால் மண்டியிட்டு சென்றால் என் மார்பெல்லாம் முன்னாங்க.
என்ன மகாராஜா? இதோ பாரு ராஜா
காளிகாலே துணிகாலே
கடல் கடல்.
அப்படி அவை அனைத்தும் பார்த்தனையா?
ஆமா.
பூதம் பிசாசுகளே பூதம் பிசாசுகள் புலஞ்சொல்ல போகிறேன் என உரைத்தன. அவைகளோ சென்று விட்டன.
மகாராஜா, தவறு மகாராஜா,
கட்டெரும்பே சிற்றெரும்பே கேட்டாரைவர் சொல்லாதீர்கள். இந்த கட்டெரும்பு சிற்றெரும்பு அனைத்தும் நான் ஒரு சமயத்திலே துரோகம் செய்தேன்.
துரோகம் செய்தீரே,
தர்மராஜா ஆட்சியிலே அரிசி மாவினால் தாய்மார்கள் கோலமிட்டார்கள் வீதியிலே. அதை உணவாக உட்கொண்டு ஜீவித்து வந்த கட்டெரும்பு சிற்றெரும்பு அனைத்தும் என்னுடைய ஆட்சி வரும் காலத்திலே அன்னத்தை வெண்ணம் செய்யக்கூடாது, வாதத்தினால் மிதிக்க கூடாது என்பதற்காக கல்லினால் நறுக்கப்பட்ட கல்மாவு கோலம்தான் வீதியிலே இட வேண்டும் என்ற அன்று சட்டம் சட்டம் செய்தேன்.
கோலமிட்டார்கள். ஆமா ஆமா
என்னுடைய சட்டத்தின் வழியாக நாட்டு மக்கள் தொய்வேர்களும் கல்மாவினால் கோலமிட்டார்கள்.
ஆ ஆமா
உண்ணும் உணவிலே மண்ணை போட்ட ராஜா என்று வசமாக நம்மிடத்தில் அகப்பட்டுக் கொண்டான்.
ஆ
என்று கட்டெரும்பு சிற்றெரும்பு அத்துணையும் பீமனிடத்திலே சொல்லப் போகிறேன்.
எல்லாம் நீங்க சொன்ன திரும்பி வருதுங்க.
நான் வணங்காமுடி சேகரன் வணங்கி கேட்டதால்
கையெழுத்து கும்பிட்டதால எல்லாம் திரும்பி வருதுங்க.
அனைத்தும் வந்து விட்டானே.
மகாராஜா மேல போ.
சரி,
நீ போய் சொல்ற மேல போ. டேய் சேர போட்டு மேல போட்ட அவரு.
மேல போக வைக்கிறதுலே குறியாகிறான் ஆளு.
மகாராஜா
ஏன் மணியாரா நம்மள வேலு மேல போக வைக்கிறதுலே குறியாகிறான்.
மகாராஜா மேல போன எங்க போக சொன்னா? ராஜாவோட சிம்மாசனத்துல மேல உட்காருங்கண்ணா.
மாலவான் தாயாதி யாரா?
ஆ பங்காளி பங்காளி
பாண்டவர்கள். பாண்டவருக்கு தரும் இருபத்தெட்டு ராஜ்யத்தை என்னுடைய உயிர் விளக்கை என்று நல்வழி வகுத்து விட்டால் அந்த சொத்து உனக்கு தரேன்.
யாரு?
இன்றொரு நாள் நான் பிழைக்க ஒரு வழி.
பாண்டவர் சேருடைய இருபத்தி எட்டு நாட்டு எனக்கு தெரியா?
ஆமா உனக்கு தரேன்டா. ஆமா ஆ ஆ சத்தியமா தரேன்டா.
உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்ல. சத்தியமன் ஆ சத்தியம் ஒத்துக்கப்படாது.
இல்லடா டேய், பெரியவர்கள் வீட்டிருக்கிறார்கள்.
சத்தியமா தரேன்னு சொல்லு.
இந்த சபையில நான் தலைமாலாட்சி சத்தியம் செய்து இது ஒத்துக்கப்படாதுன்ற.
இல்ல இல்ல சத்தியம் பண்ணுங்க.
ஏன்
சத்தியம் பண்ணாதான் ஒத்துக்குவேன்.
சரி சத்தியமா நான் உனக்கு தரேன், என் தாயாதிக்கு தர சொத்தை.
மாத்தி பேச மாட்டியா?
டேய் நான் ஏன்டா பேச போறேன், என் உயிரை காப்பாத்துறவன் நீ.
டேய் டேய்
இன்றொரு நாள் என்னுடைய உயிரை காத்து விட்டால் நாளைய தினத்திலே அவரை போன்ற ஆயிரம் பீமன் வந்தாலும் இந்த துரியோதனன் அண்ணவனை கொல்வதற்கு சித்தமாக காத்திருக்கிறேன்.
டேய் ராஜேந்திரா. ஆமா ஆ
அதலால் இன்றொரு நாள் என் உயிர் பிழைக்கு ஒரு வழி.
கொடுத்துறியா? பேர் பாதி நாடு
வேறுபாதி நாடு என் தாயாதி பஞ்ச பசங்களுக்கு கொடுக்குற நாட்டை உனக்கு கொடுக்குறேன்.
ஆ கொடுக்குறேன்னு சொல்லிட்ட. நான் அதுக்கு வழி சொல்ல போறேன் இப்போ. மகாராஜா மேல பார்,
சபாஷ்.
கீழே பார், மேல பார், மூக்கு மேல வரலை. அப்படியே சிந்தனை பண்ணு.
சரி சபாஷ், சந்தோஷமானது காவான். சரி சபாஷ், சந்தோஷமானது காவான். சரி சரி ஐவாரை நமருணா கேட்டுவேன். சாரி சாபாஷ். முன்னியே கருத்தில் யோசனை அறிந்து கொண்டேன். முன்னமே அறிவொன்றைக்கு மந்திர பலம் இருக்குமோ? சபலையாம் பாண்டவரையே சபலையாம் பாண்டவரை என்ற விதத்தில் வெல்வி என்னாருவான். இப்பொழுதே செல்கிறேன் செல்கிறேன்.
மகாராஜா, நீங்க சொல்லிட்டீங்க பேர் பாதி நாடு தரேன்னு சொன்னீங்க.
டேய் டேய்,
நம்ம கணக்கு பிள்ளை தர்றேன்.
நான் எனக்கு ஞாபகம் இல்லை. ஓர் சமயத்திலே மிருகச்சி மிருக செஞ்சி மந்திரம் மிருங்க மகாமுனிவரால் எமக்கு அருளப்பட்டதாகும்.
ஆ ஆமா, ஆ
அங்கே முறிந்த ஆயுதங்களும் இறந்த பிரேதங்களும் இந்த மந்திரத்தை ஜலத்திலே இறங்கி உச்சாரம் செய்தால் அவை அனைத்தும் உயிர் பெற்று வரும்.
செய்தால் ஆ
என்னுடைய பதினோரு அக்ரோணி சேனைகள் வரும், முறிந்த ஆயுதங்களும் வரும்.
ஆ
அவை அனைத்து வைத்து பாண்டவர்களாய் செழித்து இந்த பூவுலகம் அமர் என்னும் ஐம்பத்தி ஆறு தேசத்தை
ஆ
ஆ
நான் ஒருவரே
ஐயா நான் முடிச்சுக்கிறேன்.
சாஞ்சுனா இடி தெரியும்.
பின்னாடி கீனாடி சாஞ்சிட்டு போற
நான் ஒருவரே ஆளப்போகிறேன். இப்பொழுதே சம்ரபஞ்ச நதிக்கரை சிவந்த மடுக்கரை ஐந்து நதிகளும் ஒன்று சேரும் இடம்.
சொல்லுமா
பேசுகிறார் இல்ல?
ஐந்து நதிகளும் ஒன்று சேரும் இடம். காது பிஞ்சு கஞ்சாகிறது, காதுல பேசுறது வாங்கல. எங்க போக போற இப்போ?
நல்லா கொடுத்தா
ஐந்து நதிகளும் ஒன்று சேரும் இடம் சம்ரபஞ்ச நதிக்கரை.
இடம் நதிக்கரை.
அந்த நதியிலே இறங்கி நான் உச்சாரம் செய்தால், அன்னை மாகாளியை தொழுதால், அந்த மிருகச்செஞ்ச மந்திரத்தினால் என்னுடைய இறந்த படைகள் அத்தனை உயிர் பெற்று வரும்.
ஆமாங்க ஆமாங்க.
முறிந்த ஆயுதங்கள் அத்தனை என் கரத்திற்கு வரும்.
ஆ
இப்பொழுதே செல்லுகிறேன்.
அப்படியே ஆகட்டுங்க.
நீ என்னப்பா கேட்ட?
டேய், நம்ம என்ன கேட்டோம் அவர்கிட்ட?
நாடு
நாடு நாடு.
இன்றைய தினம் உயிர் பழக்க வழி தேடினா பேர் பாதி நாடு தரேன்னு சொன்னார் இல்லையா?
ஆமா ஆமாங்க. தரேன் சொன்னாரு.
நீ கணக்கு புள்ளி ஆயிரு. அது எவ்வளவு நாடு என்ன நாடு மொத்தம் எழுதி வாங்கு.
என்னப்பா
அலங்க கொடைக்கல்லு அப்படி இருக்க மாட்டாரா?
வாங்கடா.
இங்கதானே.
ஜல்லி போறது இல்ல, சன்ட்ரிங் வேலைக்கு போற மாதிரி கேட்கணும்.
டேய் வாடாங்க
வரங்க வரங்க தாட்டுங்க.
கேள்றா,
வாங்க ஐயா.
வரேன்.
எந்த நாடா
எவ்வளவு கேக்குறான்?
கேள்றா. நம்ம எனக்கு எனக்காக பறிஞ்சு வரோம். இவன் வரைக்கும் இவன் வரைக்கும் தான்
டேய் உனக்கு எவ்வளோடா தேவை?
அவன் அவங்க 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 குத்துவா கணக்கு கேட்க போறான்.
டேய் எவ்வளோடா? ஆ ஆ ஆ
மகாராஜா ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. எனக்கு அதிகமே வேணாம். ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்தா எனக்கு போதுங்க.
நாடுறானா
ஓ உனக்கு என்னடா கேட்ட? இருபத்தெட்டு ராஜ்யம் தானே?
ஐயா
டேய் என் உயிர் பிழைக்க வைத்தால் எவ்வளவு தரேன்னா?
இருபத்தி எட்டு நாடு எனக்கு கொடுத்துனானா சத்தியம் செய்துக்கிற.
ஆ சத்தியம் செய்துக்கிறேன். டேய் டேய் இந்த துரியோதன மகாராஜாவுக்கு டேய் பாண்டவர் யாரா?
ஓ சொந்த பங்காளி.
என் சித்தப்பு மக்க அவங்களுக்கு நாடு கொடுத்துருக்கா?
ஆமா. நோ
காண ஓட்ட என் கட்டளைப்படி முடித்து வந்தார்கள். அவர் கொடுத்தனா?
நோ, நான் கட்டிக்காரன்.
நீ யாரு? பிழைக்கடை வாயில கட்டிக்கார ஒரு காவல்கார பையன் ஒரு உமாயம் சொன்னதுக்காக இவனுக்காடா இருபத்தி எட்டு ராஜ்யம் கொடுப்பான்.
ஆ
தேவியா டாய் நான் சத்தியம் செய்து என்ன ஆச்சுன்னு கேக்குறியா?
சத்தியம் பண்ணியா?
அவையெல்லாம் எனக்கு சர்க்கரை பொங்கல்,
அட பாயோ.
அவையெல்லாம் எனக்கு சர்க்கரை பொங்கலடா சத்தியம். டாய் இந்த ராஜா அது போல இருந்தா இன்னும் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம்.
ஓ ஆ அப்ப இல்லன்றியா?
கிடையாதுடா. டேய் தேவியா டேய் என்ன தேங்க வா.
சரிதான் போ
அதனால் இப்பொழுதே செல்கிறேன்.
போ போ.
பண்டையில் எனக்கு கிடைத்த மந்திர பலம் இருக்கும் போது
டேய் நிறுத்து, யாரும் அடிக்க கூடாது.
யாரு டே என்ன
யார டேய் சரியா நிறுத்தி சொன்னேன்.
அவனை அதான் மிருதம் அடிக்கிறவன சண்முகம் ஊதனா தாவட புடிச்சு முடு, உனக்கு ஊதனா தாவட புடிச்சு முண்டா.
டேய் ஏண்டா?
இப்படியே போனா பீம மகாராஜா வருவாரு. தண்ணியில இருக்கிற நல்லா தெரியும் போது.
ஆம், இதுதான் உண்மை. அந்த பீமனுடைய பாத ரட்சியம் என்னுடைய பாத ரட்சியம் ஒன்றாகவே தெரியும்.
பாத்தியா? ஆ
ஆதலால் என் பாதம் வச்சா அவன் பாதம் வச்சா ஒன்னாவே தெரியும்.
ஆமா
இருவரும் பேரால் உறுதிகள், சுலபமாக கண்டுபிடித்து விடுவான்.
ம் ஆமா.
அப்பா காவலன் ஐயா, உனக்கு இருபத்தெட்டு ராஜ்யத்தை சொன்ன மாதிரி கொடுத்துறேன் ஐயா.
அதுக்கு ஒரு தந்திரம் என்கிட்ட இருக்குது.
அந்த தந்திரத்தை சொல்லுங்க.
எனக்கு எல்லா தந்திரம் தெரியும். சண்முகம் சொல்றான். தந்திரம் தெரியல, மந்திரம் தெரியும்.
எல்லா தந்திரம் தெரிஞ்சு முன்னேரத்தில் பார்த்தேன் எங்க வீந்துன அந்த நிலைமை தான் ஒவ்வொருத்தனுக்கும்.
ஆமா ஆமா. நான் மட்டும் இல்லை, நான் கொசு இஷ்டான நான் சேரா
எந்த நேரத்திலும் எது எது நடக்குதுன்னு தெரியாது. எல்லாம் கெட்டிக்காரனு ஒரு நாள் முட்டாள் ஆயிடுவான். நான் தான் கெட்டிக்காரன்னு சொல்ல முடியாது.
அப்படிலாம் பேசக்கூடாது. என்ன கடிகாரன் நான்.
டேய், எங்கிட்ட நீ ராஜா கிட்ட பேசக்கூடாது, அடிப்பேன்.
அறிவில் சிறந்தவன் பெரியவனை. டேய் போனு கீவி போது. அறிவில் சிறந்தவன் பெரியவனை.
ஏய் ஏய் ஆமா டேய் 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 பின்னால போனா
ஆகையால் இப்படியே போனா கண்டுபிடிச்சிடுவாரு. பின்னோக்கி போங்க. பின்னால பின்னால போனா கரையாறி போயிட்டு இருக்கிற துரியோதன மகாராஜா பீம மகாராஜாவோட திரும்பி போய்க்கினே வந்துருவாரு.
சாபாஷ். டேய் டேய் இங்க வாடா.
இப்ப பேர் பாய் நாடு
டேய் பொறம்போக. டேய் இங்க வா.
ஏய் புறம்போக்கியா புறம்போக்கே ராஜா கேக்குறாரு பாருடா. என்ன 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 கேக்குறாரு?
நீ என்ன பையன், உனக்கு போய் நான் இருபத்தெட்டு ராஜ்யம் கொடுக்க இது தெரியாதா எனக்கு?
நானு
பின்புறமாக அந்த ஜலத்திலே இறங்க எனக்கு தெரியாதா?
எண்பத்தி ஆயிரம் சொத்துக்காரர் புறம்போக்கான்.
டேய், என் தாயாதி பாண்டவருக்கு தரவில்லை.
அதை விருது கடிக்கிற அவன் புறம்போக்கு.
பிழைக்கடை வாயில கட்டிக்கார்க்கும் காவல்கார உனக்கு தர போறதில்லை. அங்கே பண்டையில் எனக்கு கிடைத்த மந்திர பலம் இருக்கின்ற போது பாண்டவராகிய சபலைகளை அங்கே தட்டி வீழ்த்தி விடுவேன் என்று தாட்டியாக மீசையை முறுக்கி இப்பொழுதே செல்லுகிறேன். ஐந்து நதிகளும் ஒன்று சேரும் இடம் சம்பிரபஞ்ச நதிக்கரை. சிவந்த மணியுடனாக இறங்கி அன்னை மாகாளியை துதித்தால்
பத்ரகாளி
எனக்கு பலம் வரும், ஆயுதங்கள் வரும், என்னுடைய பதினோரு அக்ரோணி சேனைகள் உயிர் பெற்று வருவார்கள்.
ஓங்காளி பிரசன்ன
வருகிறேன். தேவியா, நீ என்ன பையன் எங்கிட்ட போய் ராஜ்யத்தை பெறணும்னு நினைக்கிறிய?
பேர் பாதி நாடியா
இந்த உடலில் உயிர் இருக்கும் வரைந்தும் நான் ஈழ்பாதம் அமர இடம் கோடியேன்.
பீமா
ஐயோ
வரல வரல.
டேய், அவன் பேரை மட்டும் சொல்லாதடா பையா. டேய், இவ்வளவு நேரம் நீ சொல்லாத இருந்தா கொஞ்சம் தைரியமா இருந்தேன். அவன் பேரு சொன்னியங்காட்டுக்கு
ஏன் அடுத்து சொல்வாரா?
பயம்.
பேஸ்மெண்ட் வீக்கு, கட்டடம் ஸ்ட்ராங்கு. ஆகையால் உனக்கு அப்படிதான் அதிரும்.
சபாஷ்.
ஆகையால் தைரியமா இரு. நான் இருக்கிறேன் போ.
டேய், நான் போய் பயப்படுறேன். டேய், எங்கடா வர சொல்றேன் அவனா? டேய், எங்கடா பயமே?
டேய் போடுற போக்க ராஜா என்ன கேட்ட அது மாதிரி உங்களை கேட்காத.
யாருக்கிட்ட நின்னுங்கன்னு யாருக்கிட்ட கேட்கற?
நீ என்ன கேட்டல,
அவனை என்னும் ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கு ராஜா என் முன்னால தவறான வார்த்தை வரக்கூடாது. வருகிறேன்.
அப்ப நீ சொன்னி, அப்ப நீ பேசலாமா?
டேய், நான் ராஜாடா.
ஆஹா, ராஜா எப்படி வேணாலும் சாப்பிடுவாரா?
சம்பளம் கொடு, சம்பளம் கொடுக்குறவன். இது அப்படி கிடையாது, சம்பளம் கொடுக்குறான் நான் பேசுவேன்.
அப்ப அவனுக்கு கேள போடுற போக்கேன்னு.
சாரி தாய், அந்த பீமன் வந்தால் என்னை சுலபமாக கண்டுபிடித்து விடுவான்.
ஆ ஆ பின்னாலே போ.
டேய், சொல்லிட்டு போறான் அவங்ககிட்ட.
No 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 English.
என்ன என்னது? சபாஷ், இப்பொழுதே செல்லுகிறேன்.
ஆமா.
வரட்டுமா?
தயவீர வல்லாரி நம்பினே மாதா நம்பினே.